Hi friends, welcome to Deepu kitchen. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசியில் சாம்பார் சாதம் வைக்க போகிறோம். அது எப்படி பண்ணலாம், என்னென்ன இன்க்ரீடியன்ஸுன்றதை பார்த்துடலாம் வாங்க. கருப்பு கவுனி அரிசி ஒரு கப்பு, பாசிப்பருப்பும் துவரம்பருப்பும் கலந்து ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, மல்லி ஒரு ஸ்பூனு, கடுகு 1/4 டீஸ்பூன், ஆயில் தேவையான அளவு, சால்ட்டு தேவையான அளவு, 5 பூண்டு, 2 காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை தேவையான அளவு. இப்போ நான் சாம்பார் சாதத்துக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு எல்லாத்தையும் கழுவி ஒரு பவுலில் வச்சிட்டேன். இதோடு நீங்கள் எக்ஸ்ட்ரா வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணணுன்னாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இவ்வளோ தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். சாம்பார் சாதம்ன்றனால கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கியிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரு கப்பு கருப்பு கவுனி அரிசியை வந்து கழுவிடலாங்க. இந்த அரிசி பார்த்திங்கன்னா மன்னர் காலத்தில் பயன்படுத்துவாங்களாம். மன்னர்கள் சாப்பிட்ட அரிசி, நம்மளும் இதை பயன்படுத்துவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த எடுத்து வச்ச பாசிப்பருப்பு துவரம்பருப்பு ஒரு கப்பையும் அதையும் இதோடு சேர்த்து நம்ம கழுவிடலாங்க. இதை கழுவிட்டு இது வேக லேட் ஆகுங்க. அதனால நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 50 மினிட்ஸ் ஊற வச்சிடலாங்க. நீங்கள் வாஷ் பண்ண வாட்டரை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதை வந்து செடி குத்திடுங்க. ரொம்பவே செடி க்ரோத் ஆகுங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிடலாங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி 5 ஸ்பூன் ஆயில் ஊற்றலாம். ஆயில் ஊற்றிட்டு கடுகு போட்டுடலாம். 1/4 டீஸ்பூன் கடுகு எடுத்து வச்சோம்ல, அந்த 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கருவேப்பிலையை போட்டுடலாம். கருவேப்பிலையை போட்டதும் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சோம், அந்த பெரிய வெங்காயத்தையும் போட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம வெஜிடபிள்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபுல் வெஜிடபிள்ஸையும் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான சால்ட்டை சேர்த்துடலாங்க. சால்ட்டு வெஜிடபிள்ஸ் வதங்கும் போது சேர்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் சீக்கிரமாகவே வதங்கிரும். அதனால தான் நான் வந்து சால்ட்டை சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்தாச்சு. நம்ம எடுத்து வச்ச மல்லி, ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் வந்து உரலில் போட்டு இடிச்சிடலாங்க. உரலில் இடிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் நான் இடிக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட ஒரு அடி அடிச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணலாலும் மிக்ஸ் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்மளுடைய விருப்பம்தான், எப்படி வேணாலும் சேர்க்கலாம். நம்ம ரசத்துக்கு இடிப்போம்ல, அந்த மாதிரி தான் நான் இடிச்சிருக்கேன். ரொம்பயும் நான் இடிக்கல, அந்த மாதிரியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இடித்தது எல்லாமே நல்லா வதங்கட்டுங்க வெஜிடபிள்ஸோடு. அதுக்குள்ளேயே நம்ம 2 தக்காளி எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சிடலாம். இதோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி தான் போட போகிறோம். தக்காளியும் எல்லாமே நல்லா வதங்கின பின்னாடி தான் நம்ம வந்து ஊற வச்ச அரிசி பருப்பையும் சேர்க்கணுங்க. பார்த்திங்கன்னா நம்ம போட்ட சீரகம், மிளகு எல்லாமே வெஜிடபிள்ஸே பாதி வெந்திருக்குங்க. நம்ம அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தக்காளியை சேர்க்க போகிறோம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டுங்க. இப்போ இருக்க தக்காளி பார்த்திங்கன்னா வதங்கவே மாட்டேங்குது, ரொம்ப தக்காளி எல்லாமே நல்லா வதங்கட்டுங்க. வெஜிடபிள்ஸோடு மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம அரிசியை சேர்த்துடலாம்.
இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. நம்ம வந்து அடுத்து வந்து அரிசியை சேர்த்துடலாங்க. அரிசி பருப்பு ரெண்டையும் ஊற வச்சோம் இல்லையா, ரெண்டையுமே சேர்த்துடலாம். அரிசி வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. அதுக்கு தான் நான் முன்னாடியே கழுவி ஊற வச்சுட்டேன். நீங்களும் நைட்டே கூட ஊற வச்சிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எல்லா அரிசியையும் போட்டாச்சுங்க. அடுத்து வந்து தண்ணி ஊற்றுறது தான். நம்ம ஒரு கப்பு அரிசியும் ஒரு கப்பு பருப்பும் எடுத்துருக்காங்க. ரெண்டுமே வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் நீங்கள் வந்து 6 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த அரிசி நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அது வந்து தண்ணி மேலேயும் அரிசி கீழேயும் போயிடும். இது மற்ற அரிசி மாதிரி வந்து சீக்கிரம் ட்ரை ஆகாதுங்க. அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் மிளகா பொடி போட்டுடலாம். நீங்கள் ஒயிட் ரைஸில் தான் சாம்பார் சாதம் செஞ்சுருப்பீங்க. நான் வந்து இந்த மாதிரி நிறைய டைம் பண்ணி சாப்பிட்ருக்கேங்க. அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம சால்ட்டு சேர்த்ததும் குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. குக்கர் விட்டு ஒரு 4 விசில் 5 விசில் விடுங்க போதும். இப்போ ஒரு 5 விசில் விட்டாச்சுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி வந்து கீழே வந்து சொட்டவே இல்லை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ ஓப்பன் பண்ணிடலாங்க. குக்கரை ஓப்பன் பண்ணி இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா குழஞ்சிருச்சு. அதனால தான் காய் கொஞ்சம் வந்து நான் கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டேன். எல்லாமே போட்டோம்னா ஒரே கலரில் தெரியும். காய் தனியாக தெரியணுன்றக்காண்டி தான் கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டேன். இந்த அரிசி இப்படி தாங்க இருக்கும். ஒரு கப்பு பருப்பும் ஒரு கப்பு அரிசியும் தான் போட்டேன். பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு, நிறையா இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஹெல்த்தியான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Deepu கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.